இன்னைக்கு நம்ம Galaxy Tamil டிவியில திரை விமர்சனம் நிகழ்ச்சியில vijay devarakonda நடிப்பில் வெளிவந்துள்ள கிங்டம் திரைப்படத்தோட விமர்சனத்தை பார்க்க போறோம். விமர்சனத்தை இறுதி வரை பாருங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படத்துல vijay deverakonda, Bhagyashree Borse, Satyadev, Venkatesh மற்றும் முன்னணி நடிகர்கள் நடித்துள்ளனர். இயக்கம் Gautham Tinnanuri, ஒளிப்பதிவு Krish Gangadharan, Jomon T John, இசை Anirudh Ravichander, தயாரிப்பு சூரியதேவர் நாகவம்சி. கதை என்னன்னா, முரட்டுத்தனமும் புத்திசாலித்தனமும் கலந்து ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் vijay deverakonda சிறுவயதில் வீட்டை விட்டு ஓடிப்போன தனது அண்ணன் சத்யதேவை தேடி கண்டுபிடிக்கும் முயற்சியில் இருக்கிறார். தன்னுடைய உயரதிகாரியை அறைந்ததால் ஒரு அண்டர்கவர் ஆபரேஷனுக்கு செல்லும் கட்டாயத்துக்கு ஆளாகிறார். இலங்கைக்கு பக்கத்தில் இருக்கும் ஒரு தீவில் உள்ள பழங்குடியினருடன் வாழ்ந்து வரும் தன் அண்ணனை கண்டுபிடிக்கவும் அந்த பழங்குடியினருடன் கலந்து அவர்களை வைத்து கடத்தல் தொழில் செய்யும் கும்பலை கண்டறியும் பொறுப்பு அவரிடம் ஒப்படைக்கப்படுகிறது. தன் அண்ணனை சூரி கண்டுபிடித்தாரா, தன்னிடம் கொடுக்கப்பட்ட பொறுப்பை நிறைவேற்றினாரா என்பதே படத்தின் கதை. திறமையான இயக்குனராக அறியப்படும் Gautham Tinnanuri ஜெர்சி திரைப்படத்தின் மிகப்பெரிய வெற்றிக்கு பிறகு இயக்கியுள்ள படம் இது. முதல் பாதியில் சுவாரஸ்யமான திரைக்கதை அமைத்து சிறப்பாக இயக்கியிருக்கிறார். ஜெர்சி படத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டு முழுக்க முழுக்க ஆக்ஷன் படமாக கொடுக்க முயற்சி செய்திருக்கிறார். ஜெர்சி படம் போல் எமோஷனல் காட்சிகளை எதிர்பார்த்து செல்லும் ரசிகர்களுக்கு சிறிது ஏமாற்றம் தரலாம். இரண்டாம் பாதி திரைக்கதையில் சற்று கவனம் செலுத்தியிருந்தால் படம் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். படத்தின் கதாநாயகன் vijay deverakonda தன்னுடைய கதாபாத்திரத்துக்காக அதீத உழைப்பை கொட்டி நடித்திருக்கிறார். ஆக்ஷன் காட்சிகளில் ரிஸ்க் எடுத்து சிறப்பாக செய்திருக்கிறார். கடைசியாக அவர் நடித்த லைகர், குஷி, ஃபேமிலி ஸ்டார் போன்ற படங்கள் வசூல் ரீதியாக பெரிய வெற்றி அடையவில்லை. இந்த படத்தின் மூலம் vijay deverakonda வெற்றி பாதைக்கு திரும்பியிருக்கிறார். vijay deverakonda அண்ணனாக வரும் சத்யதேவும் நிறைவான நடிப்பை தந்திருக்கிறார். வில்லனாக வரும் நடிகர் வெங்கடேஷும் நடிப்பில் மிரட்டியிருக்கிறார். பாடல்களிலும் பின்னணி இசையிலும் அனிருத் பின்னி எடுத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். தொய்வான இரண்டாம் பாதியில் ஓரளவு உட்கார்ந்து பார்க்க வைப்பதே அவருடைய இசைதான். சூர்யா நடித்த ரெட்ரோ, பிரபாஸ் நடித்த சலார் போன்ற படங்களின் சாயல் இரண்டாம் பாதியில் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. மொத்தத்தில் கிங்டம் படம் இரண்டாம் பாதியின் சிறிய தோய்வை தவிர்த்து பார்த்தால் ஒரு நல்ல ஆக்ஷன் த்ரில்லர் படம். Vijay தேவரகொண்டாவுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு வெற்றி படமாக அமைந்துள்ளது. இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு திரை விமர்சனத்தில் சந்திக்கிறேன். நன்றி.